தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram நூத்தி நான்கு, உழவு. குறள் எண் ஆயிரத்தி முப்பத்தி ஐந்து. இரவார் இரப்பார் கொன்று ஈவர் கரவாதும் கைசெய்தூண் மாலையவர்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், தம் கையால் தொழில் செய்து உண்டு வாழ்கின்ற தொழிலாளர் மக்கள் பிச்சை எடுக்க மாட்டார்கள். இல்லையென்று வருவோர்க்கு இல்லை என்று ஒழிக்காமல் கொடுத்துதவுவார்கள்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், தம் கையால் உழவு செய்து வாழும் மக்கள் என்றும் யாரிடமும் கையேந்த மாட்டார்கள். தம்மிடம் இல்லை என்று வருவோர்க்கும் நெல்மணிகளை கொடுத்து உதவுவார்கள். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.